முஸ்லிம்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களா இருக்கட்டும், மிகப்பெரிய கட்டடங்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் நடத்தின மதர்சாக்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே டெல்லியில இருந்து ஒட்டுமொத்தமா அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசாங்கம் பல்வேறு கட்டடங்களை இடிச்சு தரைமட்டமாக்குறாங்க. பல்வேறு கட்டடங்கள் இதெல்லாம் இடிக்க முடியாது, இதெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு ஆங்கில அரசாங்கம் நினைச்சதுன்னா அதை இடிக்காம குறைஞ்சபட்சம் அதை வேறொரு பணிக்காகவாச்சும் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த கட்டடத்தை ஒரு சர்ச்சாகவோ இல்லாட்டி அதை ஒரு பிரிட்டிஷ் ஆபீஸாகவோ பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி என்ன மாதிரியான கட்டடங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் இன்னைக்கும் டெல்லியில இருக்கக்கூடிய ரெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம எல்லா நபர்களுமே பார்த்திருப்போம். அந்த ரெட் ஃபோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இதை யாரு கட்டுறாங்கன்னு சொன்னா முகலாயர்களுடைய ஆட்சி காலத்துல அவுரங்கசீப் தான் அந்த ஒரு ரெட் ஃபோர்ட்டையும் அந்த சிறிய மசூதி ஒன்னையும் கட்டுறாரு. இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த போருக்கு பிறகு பிரிட்டிஷ் இதை மாத்தணும் இல்லாட்டி அழிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல ஒரு அழகான கட்டடமா இருக்கு, இதை அழிச்சிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த ரெட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தையும் அந்த மசூதியையும் எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் ரெசிடென்ஸ் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. அதாவது பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் ஓய்வு எடுக்கிறதுக்கான ஒரு இடமாக அந்த ரெட் ஃபோர்ட்டை மாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற வரலாற்றை பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அங்க அவுரங்கசீப் அவரால கட்டப்பட்ட ஒரு மசூதியினுடைய சுவற்றுல கிறிஸ்துவர்களுடைய சின்னங்களையும் ஆங்கில பிம்பங்களையும் அவங்க ஆங்கில அரசாங்கம் வரைந்து வச்சிருக்கிறாங்க. போல ரெட் ஃபோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இடம், நேர்ல போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். அங்க இருக்கக்கூடிய பல்வேறு அறைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல சில அறைகளை தேவாலய பயன்பாட்டுக்காகவும் ஆங்கில அரசாங்கங்கள் மாற்றி வச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றுல பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம், நம்ம எல்லாருக்குமே ஷாஜஹான் தெரியும். ஷாஜஹான் அவருடைய மனைவிக்காக தாஜ்மஹால் கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஷாஜஹானுடைய இன்னொரு மனைவி, அவங்க பேர் வந்து ஃபத்தஹ்புரி பேகம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதே டெல்லியில ஃபத்தஹ்புரி மஸ்ஜித் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர்லயே ஒரு பள்ளிவாசல் ஒண்ணு கட்டினாங்க. ஆனா இந்த ஒரு பள்ளிவாசலையும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு நடந்த அந்த ஒரு கிளர்ச்சியில ஆங்கில அரசாங்கம் அந்த ஒரு பள்ளிவாசலை எடுத்து லாலா சுன்னாமால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் ஆங்கில வியாபாரிக்கு அந்த பள்ளிவாசலையே காசுக்கு, அதுவும் குறைஞ்ச விலையிலான காசுக்கு அந்த பள்ளிவாசலை விற்கிறாங்க. அந்த ஒரு இடத்தை அவரும் பல ஆண்டு காலமாக வியாபார நோக்கத்துக்காக, வணிக நோக்கத்துக்காக அந்த ஒரு இடத்தை பயன்படுத்தவும் செஞ்சிருக்கிறாரு. பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகுதான் அந்த பள்ளிவாசல் திருப்பி அந்த வியாபாரி கிட்ட இருந்து பெறப்பட்டு முஸ்லிம்கள் கிட்டே ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்மளால வரலாற்றுல பார்க்க முடியுது. அடுத்ததாக முஸ்லிம்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஜம்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பள்ளிவாசல் இன்னைக்கும் டெல்லியில இருக்கு. டெல்லியில முஸ்லிம்களால அஞ்சு வேளையும் தொழுகை நடத்தப்படுது. ரம்ஜான் நேரத்துல, பக்ரீத் நேரத்துல மிகப்பெரிய அளவுல கூட்டம் அந்த பள்ளிவாசல்ல திரண்டு தொழக்கூடிய காட்சிகள் எல்லாம் நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு ஜம்மா மஸ்ஜித் அப்படிங்கிறதுமே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த அந்த ஒரு கிளர்ச்சிக்காக பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்தை, அதாவது ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல் அது, அதை அப்படியே ராணுவ முகாம்களாக ஆங்கிலேய அரசாங்கம் மாத்துறாங்க. ராணுவ வீரர்கள் ஓய்வு எடுக்கணும்னு சொன்னா, அவங்களுடைய பொருட்களை வைக்கணும்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அரண்மனையினுடைய அந்த சுவற்றுகள்ல ஓட்டைகளை போட்டு அதுல துப்பாக்கிகளை சொருவி வைக்கிறதுக்காகவெல்லாம் கூட ஆங்கில அரசாங்கம் அந்த ஜம்மா மஸ்ஜிதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கூட முஸ்லிம்களா இருக்கக்கூடிய பொதுமக்கள் அந்த இடத்துல போய் தொழுவுறதுக்கான அனுமதி கூட ஆங்கில அரசாங்கத்தால மறுக்கப்பட்டிருந்துச்சு. பிற்காலத்துலதான் முஸ்லிம்கள் அதை பயன்பாட்டுக்கே திருப்பி கொண்டு வந்தாங்க. அதே போல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச திப்பு சுல்தான் அவங்க ஸ்ரீரங்கப்பட்டினத்தை தலைமையகமா வச்சு பல்வேறு இடங்கள்ல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு திப்பு சுல்தானுடைய பேலஸ் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினம் கூட பிற்காலத்துல, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அந்த மசூதியினுடைய சில கட்டிடங்களை ஆங்கில அதிகாரிகள் கைப்பற்றி கவர்மெண்ட் ட்ரெஷரி அப்படின்னு சொல்லிட்டும் அவங்களுடைய ரெக்கார்ட்ஸை பாதுகாத்து வைக்கிறதுக்கான ஒரு ஆபீஸாகவும் அதை மாத்தி வச்சிருக்கிறாங்க. மசூதியினுடைய சில பக்கங்களை பிரிட்டிஷ் அலுவலகங்களுக்கான களஞ்சியமாகவும் ஆங்கில அதிகாரிகள் அவருடைய இடத்தையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்ததாக முஸ்லிம்கள் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் பள்ளிவாசல்ல போய் தொழுவணும் அப்படின்னு கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி பெண்களும் கூட பள்ளிவாசல்ல போய் தொழுகை நடத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக கூட இந்த செய்தி இருக்கு. பேகம் கொத்திக் மாஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு லக்னோல கட்டப்படுது. இது யாரு கட்டுறாங்கன்னு சொன்னா நவாப் குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அங்க போய் பிரார்த்தனை செய்யறதுக்காக அவங்களே கட்டக்கூடிய ஒரு பள்ளிவாசல் தான் இந்த பேகம் கொத்தி மாஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு நடந்த அந்த ஒரு கிளர்ச்சியில இதை வந்து அவங்க பிரிட்டிஷ் ஆங்கில அரசாங்கம் அதை தேவையான அளவுக்கு கொஞ்சம் இடிச்சிருக்கிறாங்க. மத்த இடத்த கிறிஸ்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய சர்ச்சாகவும் மாத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கும் கூட அந்த மசூதியினுடைய பழைய தூண்கள் எல்லாம் நீங்க கல் தூண்களை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த முஸ்லிம்களுடைய அந்த ஆர்கிடெக்சர் எப்படி இருக்குமோ அந்த ஆர்கிடெக்சர் அடிப்படையில அந்த பள்ளிவாசல் இப்பவுமே இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். அதே போல இன்னைக்கும் அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது ஹைதராபாத் தான். இந்த ஒரு ஹைதராபாத்ல கூட ஒரு மிகச்சிறந்த ஒரு பள்ளிவாசல் ஒண்ணு இருந்துச்சு. அதை பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ரெக்கார்டுகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஆபீஸாகவும் ரெவன்யூ ஆபீஸாகவும் சில மசூதிகளை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸோட கெஸ்ட் ஹவுஸா மாத்தினாங்க. அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கெஸ்ட் ஹவுஸா மாத்திருக்கிறாங்க. இன்ஸ்பெக்ஷன் பங்களாவாகலாம் மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கும் கூட அது எல்லாமே ஹைதராபாத்ல நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டடங்கள் எல்லாமே இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது. அடுத்ததாக அவுரங்காபாத், இன்னைக்கு மகாராஷ்டிரால போய் பாத்தீங்கன்னா தெரியும் அவுரங்காபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல முகலாயர்களுடைய காலத்துல பிபிகா மக்பரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல் ஒண்ணு அவங்களால முகலாய பேரரசுகளால கட்டப்பட்டுச்சு. ஆனா இந்த ஒரு கிளர்ச்சிக்கு பிறகு ஆங்கிலேய அரசாங்கம் அதை பிரிட்டிஷ் காலத்தினுடைய படைத்தளமாக, அதாவது படை வீரர்கள் அந்த இடத்தை பயன்படுத்துறதுக்காக மாத்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல அந்த மசூதியினுடைய மினாராக்கள் இருக்கும்ல, இன்னைக்கு நம்ம ஊர்ல பள்ளிவாசல்கள் இருக்குன்னு சொன்னா ஒரு கூம்பு வடிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு மினாரா மாதிரி ஒண்ணு இருக்கும், பெரிய தூண் மாதிரி. அதுலதான் முஸ்லிம்கள் தொழுகைக்காக மக்களை அழைக்கிறதுக்காக அந்த புனலெல்லாம் மாட்டி வச்சிருப்பாங்க ஸ்பீக்கர்ஸ. அப்ப அந்த இடங்களை எல்லாமே ஆங்கில அரசாங்கம் துப்பாக்கி கண்காணிப்பு கோபுரம் போல மாத்திட்டாங்க. அது மேல ஒரு ஆங்கில அதிகாரியை வச்சு தூரத்துல இருந்து யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வராங்க போறாங்க அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடிய வகையில அதை பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க ஆங்கில அரசாங்கம் அப்படிங்கிறதும் வரலாற்றுல இருக்கு. இத்தனை முஸ்லிம்களுடைய கட்டடங்கள் எதுக்காக ஆங்கிலேயர்களுடைய பயன்பாட்டுக்கு மாத்தப்பட்டது, இல்லாட்டி முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்கள் முஸ்லிம்கள் வழிபடுறதுக்காக கட்டினது. அப்ப அதுவெல்லாம் எதுக்காக சர்ச்சுகளாக மாத்தப்பட்டது அப்படின்னு சொன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் ஆங்கில அரசாங்கம் கடைபிடித்த அந்த ஒற்றை விஷயம் தான். என்ன, முஸ்லிம்கள் ஆட்சி செஞ்சதுக்கான அடையாளத்தையே இந்தியாவில இருந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் செஞ்சாங்க. ரெண்டாவது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த அந்த முதல் சிப்பாய் கழக போருக்கு பழி வாங்கக்கூடிய வகையில ரிவெஞ்ச் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய அரசாங்கம் எங்கெல்லாம் முஸ்லிம்களுடைய பிரச்சாரம் நடந்துச்சோ அந்த இடத்தெல்லாம் இடிக்கணும்னு சொல்லிட்டு ஆங்கில அரசாங்கம் முடிவு செஞ்சதுதான். அப்போ இப்படி ஆங்கில அரசாங்கம் செஞ்சதின் காரணமாக தான் முஸ்லிம்களுடைய எத்தனையோ அடையாளங்கள் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. சில அடையாளங்கள் முஸ்லிம்கள் கிட்ட இருந்து பறிக்கப்பட்டு வேறொரு கோணத்துல இன்னைக்கு பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த செய்திகள் எல்லாத்தையுமே முஸ்லிம்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று சம்பவங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த இடத்தினுடைய மதிப்பே என்னன்றது நமக்கு புரியும். வரலாற்றை சொல்வது என்னுடைய கடமை, அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது உங்களுடைய கடமை.